இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீசனுக்காக ட்ரேட் ஆப்ஷன் இப்போ விறுவிறுப்பாக போயிட்டு இருக்குங்க. இந்த ஆப்ஷனில் சிஎஸ்கேவிற்கு ஒரு பெஸ்ட் ஆஃப் the offer வந்து வந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஆஃபரை வந்து CSK அணி ஒத்துக்க போகிறாங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இங்கே பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ அப்படி என்ன ஆஃபர் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ஒரு அற்புதமான ஆஃபரை வந்து நம்ம CSK அணிக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமான வீரரை வந்து ட்ரேட் ஆப்ஷனுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் வந்து இவரை எடுத்துக்கோங்க, நாங்கள் வந்து அவரை எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஆஃபரை வந்து CSK அணிக்கு கொடுத்துருக்காங்க. இதுக்கு CSK அணி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ ஒரு தரமான ஹிட்டர் தான் CSK அணிக்கு வர போகிறாரு அப்படின்றது நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம். யார் அந்த அதிரடி மன்னன் அப்படின்னு பார்த்தோம்னா, அசுதோஷ் சர்மாவை தான் வந்து CSK அணி ஆஃபருக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரச்சின் ரவீந்திராவை வந்து எங்களுக்கு கொடுத்துட்டு நீங்கள் அசுதோஷ் சர்மாவை வந்து எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு இப்போ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இப்போது CSK மேனேஜ்மெண்ட் கிட்ட இந்த ஒரு ஆஃபரான விஷயத்தை வந்து பேசியிருக்காங்க. பட் CSK எந்த அளவுக்கு இதில் வந்து நம்பிக்கையோட அசுதோஷ் சர்மாவை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாக தாங்க இருக்குது. அசுதோஷ் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஹிட்டருங்க, நல்ல ஃபினிஷர் கூட. ஸோ அற்புதமான இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி அற்புதமாக வந்து ஃபினிஷிங் பண்ணக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி வந்து இவர்கிட்ட இருக்குது. ஸோ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ்கிட்டே நம்ம பார்த்துருப்போம். அதுக்கு மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்காக அற்புதமான ஆட்டத்தை வந்து ஆடியிருக்காருங்க. ஸோ அதனால தான் அவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சீசனுக்கு முன்னாடி மெகா ஆக்ஷனில் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவான பிளேயராக வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து அவரை எடுத்தாங்க. நல்ல ப்ரியாரிட்டி கொடுத்தாங்க, நல்ல ஒரு இம்பாக்ட் பிளேயராக தான் வந்து பயன்படுத்தினாங்க. நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணார், நல்ல ஒரு இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணார், நல்லா ஆடி இருக்காருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசன். ஸோ டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இப்போது இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து ஒரு ஆப்ஷ ஆப்பர்ச்சுனிட்டி வந்து நம்ம பார்க்கலாம், ரச்சின் ரவீந்திரா வந்து நம்ம எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அசுதோஷ் சர்மாவை CSK அணி ஏற்றுப்பாங்களா, அவரை வந்து உள்ளே எடுத்துகிட்டு வருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குங்க. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்ரெசிவான இன்டென்ட் காட்டக்கூடிய பிளேயர்ஸ் தான் நமக்கு தேவை. ஸோ அதனால் நம்ம ஏன் வந்து இந்த ஆப்ஷனை வந்து ஏற்றுக்கக்கூடாது, இந்த ஆப்ஷனுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு டிசைனில் இருக்காங்க. ரச்சின் ரவீந்திரா என்ன தான் வந்து ஃபா ஃபார்ம் அவுட்டில் இருந்தாலுமே அவரை வந்து நம்ம வச்சுக்கிறத விட அசுதோஷ் சர்மா வந்து நமக்கு ஒரு ஹிட்டிங் எபிலிட்டி இருக்கும். ஸோ அவரை வந்து நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரியும் CSK மேனேஜ்மெண்ட் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டிஸ்கஷன் கண்டிப்பாக வந்து CSK அணிக்கு ஒரு அற்புதமான மூவ் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. ஸோ ரச்சின் ரவீந்திராவை வந்து நம்புறது ஓகே தான், அவர் ஃபார்மில் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எடுத்தோம். பட் இந்த சீசன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சீசனில் வந்து ரெண்டு மூணு மேட்ச் மட்டும் தான் அவர்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் வந்துச்சே தவிர மற்றபடி அவர் எதிர்பார்த்த பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து கிடைக்கல, நிறைய ஃபெயிலியர் ஆயிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன்லேயே இந்த மாதிரி நல்ல ஸ்டார்ட் கொடுத்து அதுக்கப்புறம் சரியான பர்ஃபார்மன்ஸ் பண்ணாதனால தான் CSK ஸ்குவாட்ல இருந்து எடுத்தாங்க. பட் இப்பயும் அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் கிரியேட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தும் அவர் யூஸ் பண்ணாததுனால அவரை கடைசியில் வந்து வெளியே உட்கார வைக்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உருவாயிடுச்சு. சான்ஸ் கொடுக்கும்போது அவர் யூட்டிலைஸ் பண்ணியிருந்தாருன்னு இன்றைக்கி ஒரு பெஸ்ட் ஆஃப் the ஓப்பனராக CSK அணிக்கு இருந்திருப்பார். ஒரு லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், நல்ல ஒரு யங் டேலண்டான பர்சன், நல்லா ஆடிட்டு இருக்காரு.
கண்ட்ரிக்காக அற்புதமாக ஆடுறாரு அப்படின்ட்டு அவரை வந்து நம்பிக்கையோடு எடுத்தாங்க CSK மேனேஜ்மெண்ட். பட் இருந்தாலுமே அவர்கிட்ட இருந்து எதிர்பார்த்த பெர்ஃபார்மன்ஸ் இந்த சீசனும் வரல, முன்ன சீசனும் வரல. ஸோ அதை வந்து எக்ஸ்பென்சிவ் வந்து இருப்பார் அப்படின்னு எதிர்பார்த்தது கொஞ்சம் வந்து ஃபெயிலியராக இருப்பது ரொம்ப ரொம்ப ஒரு வருத்தமான விஷயமா இருக்குது. பட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. ஸோ ரச்சின் ரவீந்திராவை பெட்டராக கம்பேர் பண்ணும்போது அசுதோஷ் சர்மா வந்து நல்லா பெட்டராகவே பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நல்ல ஹிட்டிங் எபிலிட்டி, சிக்ஸ் அடிக்கக்கூடிய திறமை எல்லாமே இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது CSK மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக இந்த அசுதோஷ் சர்மாவுக்கு செலவு பண்ணுறதுல எந்த ஒரு ஆச்சரியப்படியும் இல்லைங்க. ஸோ ரச்சின் ரவீந்திராவுடைய ப்ரியாரிட்டிக்கு அவரை எடுத்து அவரை வந்து அந்த மிடில் ஆர்டரில் வந்து ஹிட்டிங் எபிலிட்டிக்காக அவரை யூஸ் பண்ணால் கண்டிப்பாக ஒர்த்தான ஒரு மூவாக இருக்கும். இதுக்கு CSK மேனேஜ்மெண்ட் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ இந்த ஆஃபரை வந்து அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு டிஸ்கஸ் பண்ணி இந்த ட்ரேட் ஆப்ஷனில் வந்து இந்த மாதிரி ஆப்ஷனுக்கு ஓகே சொல்லுவாங்களா அப்படின்றது நம்ம காத்துட்டு இருக்க போகிறோம். கண்டிப்பாக ஒரு நல்ல டிஸ்கஷனோட ஒரு நல்ல முடிவோட CSK மேனேஜ்மெண்ட் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த ஆஃபரை வந்து இது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நல்ல டிசிஷன் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக CSK மேனேஜ்மெண்ட் ஒரு அற்புதமான பிளேயிங் லெவனை செட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணலாம். ஸோ இனி மெகா ஆக்ஷன் வந்து இப்போதைக்கு இல்லைங்க. இனிமேல் வந்து இன்னும் ஒரு நாலு வருஷத்துக்கு மினி ஆக்ஷன் தான் நடக்க போகுது. இந்த நாலு வருஷத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ டீமை செட் பண்ணி காப்பி அடிக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ண முடியுமோ கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்து மெகா ஆக்ஷனில் மீண்டும் புதியதாக ஒரு அணியை தான் செட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தும். ஸோ இப்போது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம ரச்சின் ரவீந்திராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அசுதோஷ் சர்மாவை தராங்க. இவரை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மூவ் எப்படி இருக்குது? டெல்லி கேபிட்டல்ஸ் கேப்ட இந்த ஆஃபரை வந்து CSK மேனேஜ்மெண்ட் ஏற்றுக்கிட்டு அவரை வந்து அவங்களுக்கு அனுப்பி வச்சுட்டு அவரை வந்து நம்ம எடுத்துக்கினா நல்லா இருக்குமா? அவரை எல்லோ ஜெர்சிலையும் இவரை வந்து ரெட் வந்து ப்ளூ இந்த ஜெர்சிலையும் வந்து பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்? ஸோ ரச்சின் ரவீந்திரா வந்து CSK அணியிலிருந்து வெளியேற்றப்படுவாரா? மேபி வந்து அவரை வந்து ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் ஏன் வந்து நம்ம இந்த ட்ரேட் ஆப்ஷனை வந்து ஒத்துக்கக்கூடாது? ஸோ அவரை கொடுத்துட்டு நம்ம இவரை எடுத்துக்கலாமே, ஒரு நல்ல மூவ் அப்படின்னு கூட சொல்லலாம். நல்லா ரெண்டு பேருமே குவாலிட்டியான பேட்ஸ்மேன் தான். ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கு இதை விட இன்னும் பெட்டராக ஒரு குவாலிட்டியான பேட்ஸ்மேன் வரும்போது ஸோ நம்ம அந்த ஆஃபரை நம்ம ஏற்றுக்கு தான் ஆகணும். ஸோ இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ் என்ன மாதிரியான பிளான் வச்சுருக்காங்க, இதுக்கு ஓகே சொல்லுவாங்களா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ட்ரேட் ஆஃபரில் ரச்சின் ரவீந்திராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக அசுதோஷ் சர்மா CSK அணிக்கு வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றத பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்திய வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டி. இங்கிலாந்து அணிக்கு கிட்டத்தட்ட அறுநூற்றி எட்டு ரன் இந்திய அணி இலக்காக நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு இமாலய இலக்கு இங்கிலாந்து அணிக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்க போகுதுங்க. What a captaincy, what a பிளேயருங்க, what a batsman, வேறு மாதிரி இருந்துச்சுங்க. இந்தியாவுடைய ஆட்டமே வேறு மாதிரி இருந்துச்சுங்க. நீங்கள் மட்டும்தான் அந்த பேஸ் பால் ஆடுவீங்களா? ஸோ எங்ககிட்டயும் திறமை இருக்குங்க, எங்ககிட்டயும் ஆளுங்க இருக்குங்க, நாங்களும் அதை விட டபுள் மடங்கு ஆடுவோம்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான இன்னிங்ஸை வந்து கொடுத்துருக்காங்க இந்திய அணி. இளம் வீரர்கள் வேறு மாதிரி இருக்குங்க. கோலி, ரோஹித் சர்மா இல்லாத அந்த டீமை வந்து இல்லாத மாதிரியே காட்டிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல அற்புதமாக பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி எல்லா பேட்ஸ்மேனுமே இந்திய அணிக்காக போராடி இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கிலாந்து வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் நாள் ஆட்டம் முடிவில் இங்கிலாந்து வந்து மூணு விக்கெட்டை வந்து தட்டி தூக்கியிருக்காங்க. ஸோ இன்னும் ஏழு விக்கெட் எடுத்தால் இந்திய அணி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஐநூற்றி முப்பது ரனுக்கு மேலே வந்து இங்கிலாந்து அணி அடிச்சாகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க. பட் இந்த நாள் வந்து இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான நாளுங்க. ஸோ இந்திய நாளில் கண்டிப்பாக இந்திய பவுலர்ஸ் வந்து கண்டிப்பாக எஃபெக்ட் போட்டு விக்கெட் எடுத்தாங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம இந்த இரண்டாவது போட்டியை தட்டி தூக்குவதற்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஒருவேளை அவங்க வந்து வெற்றிக்கு ஆடாமல் ட்ராக்கு ஆடுறதுக்கு ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் வேறு ஆப்ஷனே கிடையாது. இந்திய பவுலர்ஸ் எஃபெக்ட் போட்டு தான் ஆகணும். எஃபெக்ட் போட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இதே மாதிரி சுச்சுவேஷன் விராட் கோலி இருக்கும்போது நடந்திருக்கு. ஸோ அந்த ஒரு வாய்ப்பை வந்து மீண்டும் கில் தலைமையிலான இந்திய அணி அதை வந்து மாற்றுவாங்களா? ஸோ இங்கிலாந்து இந்த கிரவுண்டில் வந்து இது வரைக்கும் இந்திய அணி வெற்றி பெற்றதே கிடையாது. அந்த ஒரு வரலாற்று சாதனை வந்து திருப்பி தலைகீழாக போடுவாங்களா அப்படின்றது எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். இன்றைக்கி நடக்கக்கூடிய இந்த ஐந்தாம் நாள் ஆட்டம் யாருக்கு சாதகமாக முடிக்க போகுது? இங்கிலாந்து அணி ஜெயிக்க போகிறாங்களா இல்லை இந்திய அணி ஜெயிக்க போகிறாங்களா அப்படின்றத ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க. ஒரு பக்கம் வந்து க்ளவுட் வேறு வந்துட்டு இருக்கு, மழை வர ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஸோ மழை மட்டும் வராமல் இருந்தால் கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி உறுதியாகிடும். முக்கியமான மழையெல்லாம் சரிச்சிட்டாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னும் இருக்கக்கூடிய ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கம்பல்சரியாக கேமுக்குள்ளே வந்துடுவாங்க இந்திய அணி. ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து விக்கெட் எடுக்கணும் அப்படின்ட்டு இந்திய அணி பவுலர்ஸ் வந்து நினைப்பாங்க. ஸோ வெற்றி பெற போகிறாங்களா அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்திய அணி மட்டும் இந்த இமாலய இலக்கை வந்து இமாலய வெற்றியுடன் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக வேறு மாதிரி இருக்கும். அது இங்கிலாந்து பிச்சில். ஸோ நல்லாயிருக்கும். என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பார்ப்போம். இந்தியா வர்சஸ் இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டி அற்புதமாக நடந்துட்டுருக்குங்க. ஸோ ஐந்தாம் நாள் முடிவில் என்ன நடக்க போகுது, வெற்றி யார் பக்கம் போக போகுது, ட்ரா ஆக போகுதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஒன்று வெற்றி வந்தால் இந்தியா பக்கங்க, இல்லைனா வந்து ட்ராங்க. ஸோ இந்த ரெண்டு தான் நடக்க போகுது. இங்கிலாந்து அணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப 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 குறைவு. அது சாத்தியமே இல்லை அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் யார் வெற்றி பெற போகிறாங்க அப்படின்றத பற்றி உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.